பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல சத்தியங்களை கேட்கும்படியாக நான் ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். ஒரு அஞ்சாறு நாளைக்கு கடினமான சூழ்நிலைகளின் மத்தியில பதில் தெரியாத பிரச்சனைக்கு நடுவுல கர்த்தர் எப்படி ஆலோசனைகளை கொடுக்கிறார். நம்ம பெரிய பிரச்சனைன்னு நினைச்சிட்டு இருப்போம், ஆண்டவர் வந்து அதை லகுவாய் முடிச்சு கொடுத்துட்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். கர்த்தருக்கு இதெல்லாம் வந்து சாதாரண காரியம், சப்ப மேட்டர் பாருங்க, அற்ப காரியம். ஆண்டவருக்கு நம்மளுடைய காரியங்கள் எல்லாம் அவர் பதில் கொடுக்கிற தேவன், தீர்க்க முடியாத பிரச்சனையை அவர் தீர்த்து கொடுக்கிறவர். மனுஷங்களால கூடாதவைகள் தேவனால் கூடும், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். தேவனாலே எல்லாம் கூடும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். இந்த காலை வேளையில நீங்க விசுவாசிக்கிற ஒவ்வொருத்தரும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு, உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலை பெற்றுக்கொள்வீர்கள். இந்த சூழ்நிலை ரொம்ப நெருக்கமா இருக்கே, ரொம்ப கடினமா இருக்கே அப்படின்னு சொல்லி நினைச்சு ஒரு வேளை உட்காந்து நீங்க இந்த சத்தியத்தை கேட்டு கொண்டிருக்கலாம். நிச்சயமாகவே உங்க நெருக்கமெல்லாம் நீங்குது இயேசுவின் நாமத்தினால. அஹ் பதில் தெரியாத பிரச்சனைக்கு ஆண்டவர் பதிலை கொடுக்கிறார். அவர் உங்களுக்கு ஆலோசனைகளை கொடுக்கிற தேவனா இருக்கிறார். நேற்றைய தினத்துல நம்ம தியானித்தது போல அமைதியா அவருடைய சமூகத்துல போய் காத்திருக்கும் போது, ஆண்டவரே இந்த சூழ்நிலையில நான் என்ன செய்யணும்னு கேட்கும்போது அவர் அழகா லகுவாய் லேசா ஒரு பதிலை கொடுத்து உங்களோட பிரச்சனைக்கான பதிலை கொடுத்து பிரச்சனையிலிருந்து உங்களை விடுதலையாக்குகிற தேவனாயிருக்கிறார். அதனாலதான் யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டுல நம்ம படிக்கிறோம், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். விடுதலை அளிக்கக்கூடிய சத்தியங்களை நம்ம படிக்கணும் பாருங்க. ஏதோ இன்னைக்கு இந்த பிரச்சனை சால்வ் ஆனா போதும் அப்படி இல்லை, வாழ்க்கைக்கும் திரும்பவும் அந்த பிரச்சனை வராம இருக்கிறதுக்கு என்ன பதில், அதுக்கான வசனங்களை தான் நம்ம தேடி தேடி வேதத்துல தேடி பதிலை கண்டுபிடிக்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்றைக்கும் ஒன்று சாமுவேல் முப்பதாவது அதிகாரம், ஒன்று சாமுவேல் முப்பதாவது அதிகாரம், அது ஒரு நெருக்கமான அதிகாரம் பாருங்க. தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான் அப்படின்னு சொல்லி முப்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல வாசிக்கிறோம். எப்படிப்பட்ட நெருக்கம் அப்படின்னா, சிக்லாகுன்ற இடத்துல தாவீதும் அவன் இரண்டு மனைவிகள், பிள்ளைகள், எல்லா குடும்பங்களும் அங்க இருந்திருக்கிறாங்க சிக்லாகுன்ற இடத்துல. அங்கிருந்துதான் போருக்கு ஒவ்வொரு இடத்துக்கும் போய் சண்டை போட்டு திரும்பவும் இந்த சிக்லாகுக்கு வந்துருவாங்க. அப்படியே ஒரு முறை போயிருக்கும்போது அமலேக்கியர்ன்ற ஒரு ஜனம் வந்து இந்த சிக்லாக கொள்ளையெடுத்து தாவீது அவன் மனுஷரும் சண்டைக்கு போயிருக்கிறாங்க. இங்க மனைவி பிள்ளைகள் இருந்த இடத்துல இந்த அமலேக்கியர்ன்ற ஜனம் வந்து ஊரை ஃபுல்லா சுட்டு எரிச்சிட்டாங்க. அக்கினி புகை எழும்புற அளவுக்கு ஃபுல்லா சுட்டு எரிச்சுட்டாங்க, தீ போட்டு விட்டுட்டு. அடுத்தது மனைவிகள் ரெண்டு பேர், பிள்ளைகள் எல்லாத்தையும், பொருட்கள் எல்லாத்தையும் சூறையாடிட்டு போயிட்டாங்க பாருங்க. தாவீதும் அவன் மனுஷரும் யுத்தமெல்லாம் முடிச்சு சிக்லாகுக்கு வர்றாங்க. ஊருக்கு வீட்டுக்கு மனைவிமார்களை பார்க்கலான்னு சந்தோஷமா வரும்போது ஊரே தீ பிடிச்சு எரிஞ்சு கிடக்குது பாருங்க. எப்படிப்பட்ட சூழ்நிலைன்னு பாருங்க. அந்த இடத்துல தாவீது தன்னில் பலன் இல்லாமற் போக மட்டும் அழுதான். அது மட்டும் இல்ல, கூட இருந்த மனுஷங்களே தாவீது என்னெல்லாம் செஞ்சாங்கன்னு சொல்லி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் பாருங்க. நம்ம முப்பதாவது அதிகாரம் ஒன்று சாமுவேல் முப்பது மூன்று நாலு முதல்ல வாசிக்கிறேன். தாவீதும் அவன் மனுஷரும் அந்த பட்டணத்திற்கு வந்தபோது, அதாவது சிக்லாகுக்கு, இதோ அது அக்கினியினால் சுட்டெரிக்கப்பட்டது என்றும் தங்கள் மனைவிகளும் தங்கள் குமாரரும் தங்கள் குமாரத்திகளும் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள் என்றும் கண்டார்கள். அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பெலன் இல்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். அவ்வளோ கத்தி கத்தி அழுதுருக்காங்க, கதறி இருக்காங்க. இன்றைக்கு நீங்க இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கீங்களா? இனி என்கிட்ட பலனே இல்லை, நான் அந்த அளவுக்கு அழுதுட்டேன் அப்படின்னு சொல்ற நிலைமையில நீங்க இருக்கீங்களா? பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த இடத்துல ஒரு பதிலை வச்சிருக்கிறாரு, உங்களுக்கான ஒரு பதிலை வச்சிருக்கிறாரு. இந்த அதிகாரத்தை தொடர்ந்து படிங்க, அற்புதமான ஆண்டவர் பாருங்க. அடுத்தது தா ஆறாவது வசனம் பாருங்க. தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகளின் நிமித்தம் மனக்லேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது கூடவே இருந்துட்டு இந்த ஜனங்க என்ன பண்ணிட்டாங்க, தாவீதை கல்லெறிஞ்சிடணும்னு. அன்னைக்கு மோசே மேல செங்கடல் முன்னாடி ஜனங்க கல்லெறிஞ்சிடணும்ன மாதிரி இங்க தாவீதின் மேல கல்லெறிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா இவங்களோட மனைவிகளும் சிறைப்பிடிச்சு கொண்டு போகப்பட்டாங்க. அந்த ஆத்திரம் தாங்காம தாவீதுனாலதான் இந்த பிரச்சனையெல்லாம் வந்ததுன்னு சொல்லி தாவீதை கல்லெறிய பாக்குறாங்க பாருங்க. ஏன் தாவீது த அந்த நேரத்துல தாவீது என்ன பண்ணாருன்னா, முப்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனம் கடைசி லைன், தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். பாருங்க, சூழ்நிலை ரொம்ப நெருக்கமா இருக்கு, பதிலே தெரியல. அப்படி அந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது நம்ம என்ன பண்ணணும்னு வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்குதுன்னா, தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். அதனாலதான் அவ்வளோ சங்கீதங்களை எழுத முடிஞ்சது பாருங்க. உட்கார்ந்து அழுகிறது தான் இவரோட பதிலா இருந்தது அப்படின்னா அழுதுட்டே இருந்திருப்பாரு, ஒரு சங்கீதமும் எழுதியிருக்க முடியாது. சங்கீதம் பதினெட்டுல எழுதுறாரு, நான் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி அபயமிட்டேன். அந்த இடத்துல அவர் எனக்கு அவருடைய பரிசுத்த சந்நிதியிலிருந்து எனக்கு பதில் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி சங்கீதம் பதினெட்டுல வாசிக்கிறோம் பாருங்க. நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி அபயமிட்டேன். நம்ம ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் கூப்பிடுறதுக்கு முன்னாடியே பதில் கொடுக்கிற தேவன் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம் பாருங்க. இந்த நெருக்கமான சூழ்நிலையில தாவீது கர்த்தரை நோக்கி கூப்பிடுறான், கர்த்தருடைய சமூகத்துல போறான்.
கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். பிரியமானவர், இதை தான் நம்ம கற்றுக்கொள்ளணும். இன்றைக்கு சத்தியம் என்னன்னா, நெருக்கத்தின் மத்தியில நம்ம கர்த்தருடைய சமூகத்தை நாடி தேடுகிறவர்களா இருக்கணும். பாருங்க, அவருக்குள்ள நம்மளை அப்படியே ஒளிச்சு கொள்ளணும். அவருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாக இருப்பான். ஆண்டவருடைய சமூகத்துல போகும்போது அங்க பயங்கரமான ஒரு சமாதானம் உண்டாயிருக்கும். நீங்க வேதத்தை எடுத்து உட்கார்ந்து பாருங்க. பிரச்சனைக்கு மத்தியில நான் சொல்றேன், இன்னைக்கு இப்ப மண்டை பிச்சுக்குது, என்னால தாங்கவே முடியலன்னு நினைக்கிற நேரத்துல நான் போய் அமைதியா உட்காந்து கர்த்தருடைய வேதத்தை நான் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி நீங்க எடுத்து உட்காந்து பாருங்க, பிசாசும் ஓடிடுவான். வசனத்தை சொல்லும் போதே அவன் ஓடியே போயிருவான். நம்ம வசனம்னு நினைச்சாலே அவன் ஓடிடுவான். அப்போ உங்க மைண்ட் ஃப்ரீ ஆயிரும். அவருடைய சமூகத்துல நீங்க காத்திருக்கும் போது அவருடைய ஆலோசனைகளை எளிதாக பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டு தாவீது என்ன பண்றாருன்னு பாருங்க. எட்டாவது வசனம் பாருங்க. தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா? ஆண்டவரே, நான் பின்னாடி போகட்டா? அவனுங்க எல்லாம் என் மனைவிகளை பிள்ளைகளெல்லாம் பொருட்களை எல்லாம் சிறப்பிடிச்சிட்டு போயிட்டாங்களே, நான் பின்னாடி போகட்டா? நான் தொடர்ந்து போகட்டா ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட போய் கேட்கிறான் பாருங்க. அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். எதுக்கு இதெல்லாம் நமக்கு எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, நம்ம இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிதான் ஆண்டவர் இதெல்லாம் எழுதி வச்சிருக்காரு பாருங்க. ஒரு சில காரியங்களை இதை நீங்க ஃபாலோ பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு உதாரணமா எழுதியிருப்பாங்க. அநேக காரியங்களை இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க அப்படின்னு சொல்லி நமக்காக இவைகள் எழுதப்பட்டிருக்கு. கர்த்தருடைய சமூகத்துல நம்ம போய் கேட்கறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. ஆண்டவரே, நான் என்ன செய்யணும்? நான் போய் கேட்கும்போது அவர் ஆலோசனையை கொடுக்கிறாரு பாருங்க. இப்ப நீ போ, போறது மட்டும் இல்ல, சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாயின்னு ஆண்டவர் ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு பாருங்க. இன்றைக்கு நீங்களும் பிரச்சனையில குழப்பத்துல இருக்கீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, நீங்க தொடர்ந்து போங்க, எல்லாத்தையும் நீங்க பெற்றுக்கொள்வீர்கள். இழந்து போன எல்லாவற்றையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் இயேசுவின் நாமத்தினால. பிரியமானவர்களே, இதை தீர்க்க தரிசனமா நான் உங்க மேல சொல்றேன். அத்தனையும் நீங்க பெற்றுக்கொள்வீர்கள். நீங்க நூறு முறை தோத்திருந்தாலும் பரவாயில்ல, இது நூத்தி ஓராவது முறையா இருக்கலாம், நீங்க தான் ஜெயிக்க போறீங்க. இன்றைக்கு இதை அப்படியே விசுவாசிச்சிருங்க, இந்த வசனத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்க. நாம் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள். பாருங்க, இன்னைக்கு ஒரு ஒரு காரியம் என் மனசுல ரொம்ப ஆழமா இருந்துச்சு. என்ன ஆண்டவரே, இந்த முறை ஏன் இது இப்படி நடக்குது, இது என்ன காரியம் அப்படின்னு சொல்லி நான் ஜிம்முக்கு தினம் போற பழக்கம் உண்டு பாருங்க. அங்க போய் மெசேஜ் கேட்டு நான் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருப்பேன். அப்போ கேட்கும்போது ஆண்டவர் எனக்கு சொன்னாரு, ட்ரெட்மில்ல நடந்துட்டு இருக்கும்போது கர்த்தர் அவ்வளோ தெளிவா பேசுறாரு, நீ முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவள். கர்த்தர் எவ்வளோ நல்லவர், அவ்வளோ அழகா பேசினாரு, நீ முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவள் அப்படின்னு. நான் எத்தனை முறை தோத்தாலும் பரவாயில்ல, இந்த முறை நான் ஜெயிக்க தான் போறேன். உங்களுக்குள்ள அந்த ஒரு விடாப்பிடியான ஒரு தீர்மானம் வரட்டும். நீங்கள் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள். ஜெயம் உங்களுக்கு தான். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அப்ப தாவீதுக்கு என்ன நடந்தது? ஆண்டவர் சொல்றாரு, நீ போப்பா, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாயின்னு. பாருங்க, அடுத்த வசனம் பதினெட்டு பத்தொன்பது வாசிக்கிறேன் பாருங்க. அமலேக்கியர் பிடித்து, ஒன்னு சாமுவேல் முப்பது பதினெட்டு பத்தொன்பது, அமலேக்கியர் பிடித்து கொண்டு போன எல்லாவற்றையும் தன்னுடைய இரண்டு மனைவிகளையும் தாவீது விடுவித்தான். அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும், எல்லாரும் சொல்லுங்க, சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைவுபடாமல். ஹல்லேலூயா. இதை எத்தனை தடவை வாசித்தாலும் நமக்கு தீரவே தீராது. ஒன்றும் குறைவுபடாமல். நீங்க வாழ்க்கையில எத்தனை இழந்திருந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கு நீங்க விசுவாசத்தோட போங்க. ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான். எல்லாத்தையும் நீங்க திரும்பவுமாக பெற்றுக்கொள்வீர்கள். விசுவாசித்து நீங்க அவர் அவருடைய சமூகத்துல காத்திருக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். இருபதாவது வசனம் பாருங்க. எல்லா ஆடு மாடுகளையும் தாவீது பிடித்து கொண்டான். அவைகளை தங்கள் மிருக ஜீவன்களுக்கு முன்னாடே முன்னாலே ஓட்டி, இது தாவீதின் கொள்ளை என்றார்கள். தாவீதின் கொள்ளை உங்களுக்கு கிடைக்க போகுது பிரியமானவர்களே. அதான் வசனம் ஏசாயா ஐம்பத்தஞ்சு மூணுல வாக்குத்தத்தமா நம்ம படிக்கிறோம். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை நான் உங்களுக்கும் கொடுப்பேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. தாவீதுக்கு கிடைச்ச இந்த கொள்ளை உங்களுக்கும் கிடைக்கும் பிரியமானவர்களே. இது கிருபையினால உண்டாக போகுது. இன்றைக்கு அவருடைய கிருபையை விருதாவா எண்ணாதீர்கள். கர்த்தாவே உங்க கிருபை எனக்கு காட்டுங்கன்னு சொல்லும்போது அவர் அவருடைய கிருபையினால உங்களை மீட்டு அவருடைய இரக்கங்கள்னாலும் அவர் உங்களை முடிசூட்டுகிற தேவனாயிருக்கிறார். அவர் அவ்வளோ நல்லவர், அவர் அவ்வளோ அன்பானவர். உங்களோட அழுகைய, உங்களுடைய அங்கலாய்ப்பை, உங்களுடைய நெருக்கத்தை அவர் அறிந்திருக்கிற தேவன். நெருக்கத்துல இருக்கிற உங்களை அவர் விசாலத்துல கொண்டு வந்து வைக்கிற தேவனாயிருக்கிறார். சங்கீதம் பதினெட்டு எடுத்து படிச்சு பாருங்க. நெருக்கத்துல இருக்கிற உங்களை ஆண்டவர் விசாலத்துல கொண்டு வந்து வைக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் அற்புதமான ஆண்டவர். என்ன எனக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. நீங்கள் நெரு நெருக்க நீதிமான் நெருக்கத்து நின்று நீங்களாக்கப்படுவான் அப்படின்னு சொல்லி இக்கட்டு நின்று விடுவிக்கப்படுவான்னு நீதிமொழிகள்ல நம்ம வாசிக்கிறோம். எல்லா நெருக்கங்கள்ல இருந்தும் இக்கட்டுகள்ல இருந்தும் நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். சரியான சத்தியத்தை அறிந்து கொள்ளும் பொழுது இப்படிப்பட்ட விடுதலைகள் உங்களுக்கும் உண்டாயிருக்கும் இயேசுவின் நாமத்தினால். அது மட்டும் இல்ல, சகலத்தையும் நீங்கள் திருப்பிக் கொள்வீர்கள் இயேசுவின் நாமத்தினால. ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வீர்கள் இயேசுவின் நாமத்தினால. மிருக ஜீவன்களானாலும் சரி, ஆடு மாடுகளானாலும் சரி, எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வீர்கள், ஒண்ணு விடாம. இது தாவீதின் கொள்ளை என்று அழைக்கப்பட்டது. இப்படிப்பட்ட தாவீதின் கொள்ளை உங்களுக்கும் உண்டாயிருக்கும் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.